உதயநிதி ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? கூட்டுறவு வங்கி கடனை நாங்கள் வந்தால் தள்ளுபடி செய்வோம், நீங்கள் வைத்த நகை அடமானம் வைத்த நகைகளை திருப்பி தருவோம், நீங்கள் நகை வைத்திருந்தால் உடனே அடமானம் வையுங்கள், நாங்கள் வந்தால் திருப்பி தருவோம். பேசினாரா இல்லையா? இதை நம்பி அடமானம் வச்சவன் தெருவில் தெரியான். எங்க ஏன் திருப்பி தரல? ஏன் திருப்பி தரல? இவங்க நம்ம கேட்கறதையும் செய்ய மாட்டாங்க, கேட்காதா செய்வாங்க. பெட்ரோல் செலவு அதெல்லாம் விட அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு நிறைய வேலை இருக்கு, கொல்ல வேலை இருக்கு. இங்க பாரு, உலகத்தில் எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் போல பெருமையோடு உயர்ந்து சிறந்து நம்ம வாழணும்னா நம்ம இந்த நிலத்தை ஆளணும். நாம் ஆளும்போது ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்ல, பாகுபாடு இல்லாது தனியார் பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் நம் தம்பி தங்கைகளை படிக்க வைத்தால் தான் என்ற நிலை மாறி அரசு பள்ளி கல்லூரிகளில் ஆக சிறந்த கல்வியை கொடுத்து, இலவசமா கொடுத்து, ஒரு ரூபாய் கட்டணம் இல்லாம கொடுத்து, ஒன்னாம் வகுப்பு முதல் உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி வரை என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். நல்லா கவனிச்சுக்க. நீயே சொல்ற அண்ணன் ஜிஎஸ்கேன்னு ஒரு பா கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தன் கூட தமிழ இல்லைன்னு. பதினோரு பேரும் தமிழ. உங்க அண்ணன் வந்து ஆடுவான். கவலையா கவலையே படாத. எங்க போனாலும் பிரச்சனைகளை கேட்டு கேட்டு அண்ணனுக்கு மண்டை சூடாய் போச்சுடா. இத்தனைண்டு மூளை நிறைய வேலை. இங்க பார்க்க சொல்றான். டேய் அண்ணன் இப்ப பாக்குறேன், தேர்தல்ல நீ ஒரு தடவை விவசாய பாரு. ஆமா, நீ இங்க பாரு, புரட்சினா இது பெரியதுன்னு நினைக்காத. நீ புரட்சி அல்லண்டா, நீ பகத்சிங், நீ ராஜகுரு, நீ சுகதேவ், நீ சுபாஷ் சந்திர போஸ், ஒவ்வொருத்தனும் வீரன். நீ ஏன் நீ நீ வந்து இங்க ஒரு மாபெரும் வீரன். நீ உனக்கு சோறு வருதா? நீ நம்ம பாட்டன் புலித்தவனை ஒரு தடவை நினைச்சு பார்த்துக்க. மருதுபாண்டியன் அழகுமுத்து கோண பாரு, சுந்தரலிங்கம் தர பாரு, சுந்தரலிங்கம் அப்படிங்கிற சொல்ல நீ பாக்குற. நீ அப்படி வெள்ளையத்தவனை ஒரு தடவை நினைச்சு பாரு, அப்படி பெருமையாயிரா. நாங்கெல்லாம் டே போடா அப்படின்னு போடா அப்படின்னு சும்மா நீ வந்து சோம்பிக்கிட்டு. முதல்ல இந்த ஸ்டாலின் படம், உதயநிதி படம் இதெல்லாம் கலந்து வச்சிருக்காங்களா அவனெல்லாம் போடா போடா, என் பிள்ளைகளை பாடுறா, என் தலைவன் படத்தை வச்சுட்டு தெரியுமா அப்படின்னு.
நெஞ்சில வீரனை சுமக்கணும்டா, வீரனை சுமக்கணும். வெட்டி வெட்டி வேலை வெட்டி சவடால் விடுறவனை பார்க்க கூடாது. நாங்க மோடிக்கு அஞ்ச மாட்டோம், ஈடிக்கு அஞ்ச மாட்டோம். அப்ப ஏன் அப்பா ஒரு காலில் மகன் ஒரு காலில் கட்டி பிடிச்சி கிடந்திய போய் டெல்லியில எதுக்கு கிடந்திய? ஏ, இந்தியாவில் இத்தனை மாநிலம் இருக்கு, எந்த மாநிலத்தில் அது விளையாட்டு போட்டி தொடங்க, நலத்திட்டம் தொடங்க மோடியை கூட்டிட்டு வந்திருக்கான்னு சொல்றேன். பாரதிய ஜனதா ஆள்ற மாநிலத்தில் அந்த ஆளை தீர்ந்தது இல்லை. செஸ் போட்டியா வாங்க, please please please. Khelo India வாங்க வாங்க. கேலோனா என்னங்க? இந்தியில விளையாட்டு. அப்ப போன தடவை ஹிந்தி தெரியாது போடான்னா, ஆட்சிக்கு வந்தா ஹிந்தி தெரியும் வாடாவா? ஆ, நான் நானும் உன்னை நேசிக்கிறேன். நான் ரொம்ப நாளா உன்னை நேசிக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் என்னை ஒரு தடவை காதலாக்கி விட்டுட்ட. ஒன் சைடு லவ்வாவே இருக்கு ரொம்ப நாளா. நானும் லவ் பண்றேன். நான் I love யூன்னு சொல்லும் போதெல்லாம் நீ ஹைட் you height யூங்கிற. நானும் உன்னை விட்ட பாடு இல்லை. நானும் நல்லா தாடி எடுத்து பார்த்தேன், தாடியை வச்சு பார்த்தேன், டைட்டா சட்டை போட்டு பார்த்தேன், ஜீன்ஸ் போட்டு பார்த்தேன், இன்னும் லவ் பண்ற மாதிரி தெரியல. நான் உருகி உருகி உன்னை காதலிச்சு சுத்துறேன். நீ கஞ்சா குடிக்கிறவன், பான்பராக்கு போடுறவன், தண்ணி அடிக்கிறவன், அடுத்தவன் தாலி இருக்கிறவன், முள்ள மாதிரித்தனம் பண்றவன், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறவன், இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேன். நானும் சலிக்காம திருப்பி திருப்பி எத்தனை காலம் உன்னை நானும் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். சும்மாவாது சும்மாவாது இந்த சில பெண்கள் அப்படி போயிட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி சும்மா ஒரு கடைக்கண்ணை காட்டி விடுப்பா. பதிமூணு வருஷமா உன்னை காதலிச்சு சுத்துறானப்பா, ஒரே ஒரு சைட் அப்படி கண்ணடிச்சு விட்டு போப்பா. அந்த தெம்பிலே இன்னும் பத்து வருஷத்தை ஓட்டிடுவேன்ப்பா, விடுப்பா. நான் என்னப்பா கேட்டேன்? ஏ சொத்தெழுதி வையப்பா, ஆடு மாட்டேன் என் பேருக்கு மாத்தப்பா, நகனட்ட ஒரு ஓட்டுப்பா, ஒரு ஓட்டு. அத விவசாயிக்கு காட்டுப்பா, விவசாயி காட்டுப்பா. எப்பா போட்டாய்ப்பா, உதயசூரியன் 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 உதயசூரியன், ரெட்டல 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 போட்டாய்ப்பா போட்டா. அவன் வீட்டுலதான் விளக்குறது, நம்ம வீடு இருண்டு கிடக்கப்பா. தயவு செய்துப்பா ஒரே ஒரு தடவை. டேய் விவசாயிக்கு நீ ஓட்டு போடலடா, நீ மானச சொல்றீங்கடா. நன்றி உணர்ச்சி உனக்கு இருந்தா, மூணு வேளை நீ உப்பு போட்டு சோதிங்கிறது உண்மையா இருந்தா, நன்றியோட ஒரு தடவை விவசாயிக்கு நன்றி நன்றி. ரொம்ப நாளா வெம்புழுதியில வெங்காட்டுல வேர்க்க பனியில மழையில வெயில்ல காஞ்சு உப்பு உடம்பெல்லாம் வேர்வையா உப்பு பூக்க, கால்ல வெடிப்பு வெடிக்க, கண்ணு மொழி பிதுங்க, கண்ணச்சத தொங்க, வெம்பாடு விட்டு விளைச்சி எனக்கு உணவளித்து உயிர் காத்த சாமி உனக்கு ஒரு ஓட்டு நன்றி போடுறா. ஒரே ஒரு ஓட்டு போடுறா விவசாயிக்கு.
நாட்டை எங்கிட்ட கொடுத்துட்டு நிம்மதியா படு. உன் நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாத்தி காட்டுவேன். இந்த கருணாநிதி, ஜெயலலிதா, இந்த எம்ஜிஆரை பார்த்து அரசியல் செய்ய வந்த மகன் இல்ல. நான் வீழ்ந்தாலும் என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற வீர மறவன் பிரபாகரனி வழித்தடத்தில் வந்த பிள்ளைகள் நாங்க. அதை கவனிச்சுக்கிட்டு வேலை செய்யணும். உலகத்துல எத்தனை புரட்சியாளன்டா இருந்தான்? Fidel Castro, Mao Zedong, Ho Chi Minh, Che Guevara, Malcolm X, Martin Luther King, எத்தனை பேர் வந்தாண்டா. எல்லாரும் வரலாற்றையும் வாசித்து நேசித்து சுவாசித்து நின்ற நம் தலைவன் பிரபாகரன், இந்திய பெருநிலத்தின் மாபெரும் வீரன் சுபாஷ் சந்திர போஸைத்தான் தன்னுடைய குருவாக, ஆசானாக, முன்னத்தி ஏறாக ஏற்றுக்கொண்டு சுபாஷ் is my leader, Subash is my Asan, my teacher அப்படி இருக்கு. அப்படி ஏத்துக்கிட்டு நின்னவன்டா நம் தலைவன். நீ இப்படிலாம் முறிக்கத்திட்டு போற போது அஞ்சாறு பேரை கொண்டுட்டு போயிருவேன்டா. பேசாம இருடா, நானே வெறி கொண்டிருக்கேன், நீ வேற ஏத்தி விடாத. டேய், இன்னும் இப்ப இன்னைக்கு ஆரம்பிச்சுக்கு நான் ரெண்டு மாசம் இதே மாதிரி கத்திட்டு போகணும்டா, திருச்சி போகணும்டா. நான் போயிட்டேன்னு நினைச்சு படுத்துறாதப்பா, எல்லாம் படுத்து போயிரும்பா. தயவு செய்து வேலை செய்யப்பா, போப்பா, அம்மாட்ட பேசுப்பா, அக்காட்ட பேசுப்பா, தங்கச்சிட்ட பேசுப்பா, தம்பிகிட்ட பேசுப்பா. எப்பா தயவு செய்து ஒரே ஒரு ஓட்டை விவசாயிக்கு போட்டிருப்பான்னு சொல்லுப்பா. இல்லைன்னா உயிரோட தூக்கி எங்களை சுடுகாட்டுல போட்டிருப்பா, நிம்மதியா போறேன்ப்பா. என்னைய கேட்பான், ஏ சீமா, நீ முதலமைச்சராகிற ஆசையில தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கியா? இல்லங்க, நான் முச்சந்தில இருந்து கத்திட்டே சாகிறதுக்கு தாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கேங்க. ஏண்டா நாய் பேயெல்லாம் நாட்டை ஆண்டுருச்சு என் மண்ணை. இந்த மண்ணின் மகனடா, மான தமிழ் மகன்டா, மான தமிழச்சி மாறல பால் குடித்த வீர தமிழ் மகன். நான் இந்த நிலத்தை ஆளக்கூடாதா? சரா இந்த நாட்டுல தலைவன் எல்லாம் ஒரு தடவை என்னோட தர்க்கம் பண்றான். நான் ஒரு அரை மணி நிமிஷம் அரை மணி நேரம் பேசிட்டு கீழே இறங்குறது. ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம் பேசணும், ஐயா எடப்பாடி ஒரு அரை மணி நேரம் பேசணும், தம்பி அண்ணாமலை ஒரு அரை மணி நேரம் பேசணும், தம்பி உதயநிதி அரை மணி நேரம் பேசணும். எல்லாம் பேசிட்டு இறங்கு. எவன் பேசுறது சரியா இருக்கும் அவனுக்கு போட்டுடா என் மக்கள் ஓட்ட. வர எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொளல். எப்படி எங்க மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியிலே நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொளல். இந்த வாரா நாட்டையும் வீட்டையும் நீயே ஆள்ற மாதிரி பார்த்துக்கிறதா ஆண்மை உள்ள ஆண்மகனுக்கு அழகுன்ற.
நாங்க ஆண் மக்களா இல்ல என்பாரு. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியை ஆட்சின்னு சொல்லடா. என் தாத்தன் பாவேந்தன் பாரதிதாசன் நல்லாட்சிங்கிறான். பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் பூசியால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயோ என்கிறான். செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறைமிக்க நந்தமிழ் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரலெடுத்து கூவாயோ கருங்குயிலே. அப்படி போறான் பாரா. சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம். சிறுநரி யாருன்னு உனக்கு தெரியும், சிங்கம் யாருன்னு உனக்கு தெரியும். சிங்கத்தின் குகைக்குள்ளே சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா புரசுங்கிறான். ஆடா ஏறு ஆடுறா. அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவே தமிழன்ட்டான். எந்திரா நீ ஏந்திரா. சும்மா வந்துகிட்டு இன்னைக்கு வாழ்க ஒழிக கோசம் ஆயிரம் ஐநூறுக்கு ஓட்ட விற்கிற வேஷம் தூக்கி போடுறா, பிச்சைக்கார காசு போடா அப்படின்ற. அடிச்சு விடு அண்ணன் இருக்கேன் கூட. நீ நடந்து போ, அஞ்சாத. வெயில்ல வெளிச்சத்துல நடக்கும் திரும்பி பாரு, நிழல் நான் தான், உன் நிழல் இல்ல, என் நிழல் தான். இருட்டுல போறியாடா, உன் நிழல் உனக்கு தெரியலையா? நம்புடா, அப்ப கூட உன் பின்னாடி நான் வருவேன்டா. வரும். கருப்பு பிடிச்சா விடாதம்பா, இந்த கருப்பு நீ விட்டாலும் விடாது. நான் இருப்பேன், உன் கூடவே இருப்பேன். ஆஹ் தைரியமா இரு, தூக்கி போடு. நீ தேவரா விடு, அது அங்க. தேவேந்திரா விடு அங்க. அண்ணன் வேணுமா இங்க வா. யாருன்னு கேட்டா திமிரி சொல்லு, நான் தமிழன் சொல்றா. முறுக்கறி நில்றா. உனக்கு பயமா இருக்காடா? போடா. பாட்டன் புளிச்சவன் கோட்டைக்கு போடா. ரொம்ப பயமா இருக்கா? போடா. சுந்தரலிங்க நினைவிடத்துக்கு போடா. போடா. தீரன் சின்னமலை போய் கும்பிடுறா. போடா. பாட்டி வேலுநாச்சியாருக்கு போடா. மருதுபாண்டியருக்கு போடா. குட்டிச்சோறு மாதிரி கோட்டை வச்சிருக்கான்னு நினைக்கிறியாடா? கும்பிடுற இடத்த உங்க அண்ணன் வந்து கட்டுறண்டா. கண்ட கண்ட காவாலி பயில் இருக்க கடற்கரையில கல்லறை ரெண்டு இத்தனை கோடி இருக்கும் போது என் பாட்டை முப்பாட்டனை கட்ட மாட்டாடா. Don't worry, be happy. I am always with you. Don't worry. ஆ அத வைக்கிறைய விடு.
வைக்க மாட்டாங்க. வைக்கலேதான் விடுறா. ஏண்டா மொத்த சமாதியில உடைப்பீங்கிற பேனா ஏமாத்திரம்டா விடுறா. ஏண்டா நான் உடைக்க போறதுல நான் இருப்பேன், உடைக்க போறது நீ தான். நீ வந்து வண்டியில ஏறி உடைப்ப, உடைக்கும் போது உடைக்கிறாங்கன்னு நான் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடும் போது பதினஞ்சு பேரை சுட்டியில நீ வா, நான் உடைக்கும் போது கொஞ்சம் போராடு பார்ப்போம். நீ என்ன செய்தியோ ராஜா அதை நானும் செய்வேன். நீ என்ன சட்டம் தன் கடமையை செய்யும் என்ன கேட்பாங்க. என்ன சட்டம் தன் கடமையை செய்யும்? அதை ஆழ்ந்து தமிழ்நாடு அரசு கவனத்தை எடுத்துக்கிறது. இந்த செயலை, கொடுஞ்செயலை அரசு கண்டிக்கிறது. குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள். ஓகே, போயிட்டு வரேன். அவ்வளவு. இதைத்தாண்டா அறுபது வருஷமா எங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. அந்த வசனம் நல்லா மனப்பாடம் ஆயிடுச்சு. அதே திருப்பி உங்ககிட்ட ஒரு தடவை பேசி விட்டு போறோம், அவ்வளவுதானே. That's all your honor. என்னது எங்கேயோ கேட்ட வசனமா இருக்க? அட படுபாவி, நீ பேசுனதாண்டா அறுபது வருஷமா நீ பேசுன, நீங்க பேசுனதா? தம்பி ஆளுக சின்ன சின்ன ஆளுக தம்பி, வேலை ரொம்ப சீரியஸா பண்ணுவோம். ம் ம் தம்பி சொல்லுவாங்கல்ல, கடுகு சிறுத்தாலும் காரம் போகாதுன்னு. அத யாரோ சார் ஆ இனி இவங்களுக்கு நான் தேவையில்லை, அவங்களே பார்த்துப்பாங்க, அவங்களே பார்த்துப்பாங்க. ரத்தம் ஓடுது இல்லைங்க அப்படியே. அவனுக்கு ஒண்ணு இல்லைங்க, அவன் மேல அப்படி கண்ணந்துகிட்டு இருக்கான், மேல கொஞ்சம் சாம்பல் பூத்து போச்சு, அதை பூணு ஊதி விட்டு களைச்சு விட்டுன்னு எரிஞ்சிருவான். அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த வேலை தான் பார்த்துட்டு அந்த தீர்களை அதான் புரட்சி தீ. என் உடன் பிறந்தவனே, என் பாசத்திற்குரிய தங்கைகளே, தம்பிகளே, உங்களுக்கு அண்ணன் சொல்றேன் பாரு, ஒண்ணு இல்லடா புரட்சினா ஒண்ணு இல்லடா. டேய், உங்க அண்ணன் தனி மனிதன் அப்படி போனாடா விபத்துடா. நம்ம எல்லாரும் சேர்ந்து போனோம்னாடா போக்குவரத்து நிறுத்தம்டா. தனியாளாக உங்க அண்ணன் சாலையிலே போனால் ஆக்சிடென்ட், எல்லோரும் சேர்ந்து போனால் டிராபிக் ஜாம். இதாண்டா புரட்சி. ஒற்றுமையின் வலிமை இவ்வளவுதான்டா. டே வீட்டுல சிமிலி விளக்கு மெழுகுவர்த்தி வாய்கிட்ட இருந்த ஊதுற காத்து ஃபூ அணைஞ்சிரும்டா, அணைஞ்சிரும்டா. இவ்வளவுதான்டா. இதே நெருப்பு, இதே சிறு நெருப்பு அடர்ந்த காற்றுக்குள் பற்றி எரிகிற போது பற்றி எரிகிற தீயை எந்த காற்று சிமிலி விளக்கில் இருக்கும் போது ஊதி அணைத்ததோ அதே காற்று ஊதி ஊதி வளர்க்கும். இதுக்கு பேரு தான்டா புரட்சி. நீ பத்த வைடா, பற்றி எரியும்டா. பத்த வைத்த திரு சிறு நெருப்பு தாண்டா பழனி பாபாவும் முத்துக்குமாரும் பற்றி எரியுதடா. இந்த தீ அணையாது, காலமும் காற்றும் ஊதி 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 வளர்க்கும்.
சினிமா எடுத்து பஞ்சம் பழைக்க வந்தவன் சீமான் வந்த வேலையை விட்டு இந்த வேலையை செய்யறான். இப்ப ரொம்ப நாள் கழிச்சு அண்ணன் நீ நடிச்சா தான் நல்லா இருக்கும்னே. அப்படியாடா தம்பி தேர்தெல்லாம் வருதுன்னு அதுக்குள்ள முடிச்சிடுறோம்னே. அப்படியாடா அண்ணே ஒரே மாதிரி உங்களை பார்த்துட்டாங்க, கொஞ்சம் தாடி வைனா அரிக்குமடா எனக்கு, அது தாங்க முடியாதடா அப்படி. சரி வாண்ணே. இப்ப என்னம்மா அண்ணனுக்கு என்ன பிரச்சனை? மலைக்கு மாலை போட்டிருக்காரா? ஏன்டா அந்த மாதிரி? இல்ல சீசன் அப்படி இருக்கே, மார்கழி மாசமா இருக்காதுங்க. இல்லடா நடிக்கிறேன். எந்த படத்துல யார் ஜோடி, யார் டேரக்டர், இவ்வளவு கேள்வி கேட்பான். அது சும்மாப்பா சும்மா தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு நேர்த்தி கிடையாது. அதுல சில பேர் சில பேர் தாடி உங்களுக்கு, சில பேர் டேய் வைக்கவா எடுக்கவாடா, வளர்க்கவா சிறைக்கவாடா, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கடா. பெரிய பெரிய குடும்பம். அதுல ஒரு அண்ணே தாடியோட உங்களை பார்க்கும்போது போராளி மாதிரி இருக்கணும். அப்ப இவ்வளவு நாள் கோமாளி மாதிரி இருந்தானடா, என்னடா உன் பிரச்சனை, என்ன மாதிரி அது அவனுக்கு இந்த தாடி வச்சிருக்கான் பாரு அவன் போறான். அண்ணனை எப்படியும் தாடி எடுக்க விட்டுறாதீங்க நல்லா இருக்கு, அவனுக்கு கம்பெனி சேர்க்கிறான். தாடி இல்லாத பாரு, சீச்சி அண்ணனுக்கு செட் ஆகல, சோகமா இருக்கு, எடுத்து விட சொல்லு. இந்த பத்தியா ஆனா மீசவி, டேய் உனக்காக தாடி எடுக்கிறேன், அவனுக்காக ஒரு மாதிரி மீசை வளர்க்கிறேன், ஆனா நீ எனக்காக ஒரே ஒரு ஓட்டம் போட்டு முடிஞ்சிரா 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 என் தம்பி. அண்ணே இது சிற்றூர்னே கோயில்பட்டினே எட்டரை மணிக்கு கலைஞ்சு போயிடுவாங்கண்ணே, நம்ம ஏழரைக்கு ஆரம்பிச்சு எட்டரை மணிக்கு முடியல, நீங்க கலையிற மாதிரி தெரியல. இதே இதே திமுக அதிமுக கூட்டம்னு வச்சுக்கிறீங்களா, தலைவர் வந்து பேசிட்டு இருக்கும்போது போயிடுவாங்க, கடை சாத்திடுவாங்க, கடை சாத்திடுவாங்க, நீங்க போகாதீங்க நாங்களே கொடுத்துறோம்னு கையில கொண்டாந்து கோட்டு கோட்டு பிரியாணி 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 குடிச்சிட்டு போகும்போது சாப்பிட்டு போவோம். இது இது மான தமிழர் கூட்டம். இது இது கொள்கைக்காக கூடுற கூட்டம். இது கட்சி தாண்டி காசு தாண்டி கடமைக்கு கூடியிருக்கு. இது தமிழ் தேசிய விடுதலைக்கு வந்த புரட்சி படை. என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, வரலாறு நமக்கு வாய்ப்பை தந்திருக்கிறது. அதுதான் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும். இதில் விழித்துக் கொண்டு நமக்கான அரசியலை கட்டி எழுப்பி அதிகாரத்தை கைப்பற்றவில்லை என்றால் அடியோடு நம் இனத்தை மறந்துட வேண்டியதுதான். நீ நல்லா கவனிச்சுக்க, நல்லா கவனிச்சுக்க. உனக்காக உங்க அண்ணன் உறுதியா நிற்பேன், சமரசம் செய்ய மாட்டேன். உன்னை கூட்டிட்டு போய் அடமான வச்சு அஞ்சு பத்து சீட்டுக்கு வியாபாரம் பேச மாட்டேன். நீ நம்பி வா, நான் வெல்லுவேன். இந்த நாட்டை தலை சிறந்த நாடாக மாற்றி காட்டுவேன். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர், நாமே தமிழர்.